காட்டு ரோஜா என்ன பாருங்க. வா. என்ன பாருங்க. ஆ, காட்டு ரோஜா என்ன பாருங்க. முள்ளாக மாறுங்க, முள்ளாக மாறுங்க. அங்கொன்னு பாக்குது, அங்கொன்னு பாக்குது, அந்த இப்ப முழிக்கிறேன். ஆட்டத்தை ரசிக்க வந்தா ஆழத்தான் பாக்குது, ஆழத்தான் பாக்குது. வரட்டு வரட்டு வரட்டா, அதை வாங்கி தின்ன நாய் வரட்டா, அந்த சிக்கத்தை வரட்டா, பொங்கி தின்ன பானை வரட்டா.
ஏந்தாரி
வரட்டு இன்னைக்கு அந்த மாடை கட்ட மாடு. ஏன் ஆ வரட்டு வரட்டு வரட்டா, அதை வாங்கி தின்ன நாய் வரட்டா, அந்த வயல கந்த வரட்டா, அந்த சிக்கத்தை வரட்டா, பொங்கி தின்ன பானை இல்லாத வரட்டா. எட்டாய் ஆராயி எட்டாய் எட்டாய் என்னை வாங்கி தின்ன நாயா, வயலுக்கார நாயா, வக்கத்து நாயா, போக்கத்து நாயா, பொங்கி தின்ன பானை இல்லாதவள எட்டாயா லோபார் முண்டை சொன்னாடு.
தம்பி, அவ ஆள லோபர் புண்டான்.
என்ன என்னடியா
ரொம்ப ஏது அண்ணன் அண்ணன்
அப்படியே. என்னடியா என்ன என்ன பண்ண என்னடியா என்ன செய்ய?
நெஞ்சில குத்தால இங்க வா. என்னை பத்தி உனக்கு தெரியுது.
ஏய் அர்த்தோட்ட சக்கரத்தி அடியா ஊர பெற்ற சக்கரத்தி வாகத்திருவல வயல் கண்ணுல பக்கத்துல எட்டையா அவசாரி முண்டை கொடியா தேவடியா காய்ச்சல கிட்டுருவ சக்கரத்தி.
அவன் வந்தாலும் ஒரு பேர் அப்படியே அவசாரி
மானங்கட்ட சக்கரத்தி.
எப்படிப்பட்ட நக்க அடிச்சு அசந்து போய் குந்திருக்கிறான்.
ஆ
அடிச்சு அடிச்சு பார்த்தா அவனே ஏஞ்சி போய் குந்திருக்கான்.
ஆ
நீ அடிச்ச ஏன் சூத்து வைக்கும் போது
செட்ட அவர் அவன் புருஷன் எட்டே அவருக்கு மண்டையில மயிர் இல்ல.
அவனை தான் ஏன்னா ஆனந்தா அவருக்கு மண்டையிலே மயிலே எனக்கு
வாய முடி. செட்ட அவருக்கு தலைமுடியெல்லாம் நரைச்சு போச்சடி.
அம்மா மேல நச்சு வச்சு நாலு மணி ஆனா கீழே முடிச்சுப்பாயா.
என்னடி என்ன என்னடி
கை கால் கை கால்
எட்டே இங்க பாரு, உன்னோட வித்தெல்லாம் என்னிட்ட நீ காட்டக்கூடாது.
நான்
என்னிட்ட நீ அசிங்கமா பேசணும்னா
நான் அவன்கிட்ட தான் காட்டு, ஒண்ணுகிட்ட காட்ட முடியும்.
சைன் போட்டுருவேன்.
அவன் ரெடியா தான் இருக்கிறான். முடியலனாலும் ஏஞ்சி வந்து சயம் போடுறாங்களாம்.
செட்ட அவர் காலம் மடக்கிக்கிட்டாரு.
பத்து வருஷம் ஆச்சு மாறி ஆயா மாறி ஆயா
செட்ட என்னடி ஆடி ஐவர?
பத்து வருஷம் ஆச்சு. நம்ம ஒண்ணுக்கு வந்துச்சு. இந்த மாதிரிதான் தண்ணி குடிச்சிட்டு வர அதாங்கிறேன் நான்.
என்னாச்சு பத்து வருஷம் பத்து வருஷம் எனக்கு ஒண்ணும் புரியல. என்னாச்சு?
என் பேச்ச ஆனந்தம் தம்பி. மௌ மௌ இங்க பாரு. டேய்,
என்னாச்சு பத்து வருஷமா?
பத்து வருஷம் ஆச்சு.
கல்யாணம் செய்தா?
காலம் அடைக்கு பத்து வருஷம்.
ஓ, நடக்க முடியாத.
ஏன் சின்னப்பா போத்துன்னு
ஆஸ்பத்திரி கழிச்சு போக வேண்டியதானே?
திட்டு குடிக்க வரும்ல,
கிட்ட குடிக்க
சீக்கிரம் கொண்டு காட்டு.
பெரிய டாக்டர் கிட்ட என்ன சொன்னாரு?
இப்படி தூக்கி பாட்டு
பார்த்தாரு.
இது நரம்பு அத்து போச்சு, என்னால முடியாது.
ஏன் அதுக்கு வைத்தியம் இருக்கா?
கள்ளக்குறிச்சி ஏத்திக்கிட்டு போனேன்,
அங்க போக தேவையில்ல. நாட்டு வைத்தியம் பார்த்து கட்டு வச்சு முழுங்கி சில பலாச்சு வச்சு கட்டுவாங்களா?
கொண்டு கட்டி பார்த்தேன். கட்டு போய் நிப்பா அப்படியே பொத்துன்னு. இந்த பத்து வருஷமா சோர்ந்து சோர்ந்து குந்துறோம், காலை மடக்கி குந்துறோம், அடக்கி குந்துறோம்.
ஒன்னும் ஆகல. அப்புறம் எங்க அழைச்சிட்டு போன?
இன்னும் கொஞ்ச நாளைக்கு நம்ம பிரச்சனை நல்லா இருந்தா நம்ம ஒரு காப்பாத்துவான்.
இருங்கம்மா, அம்மா சத்தம் போடாதீங்கம்மா.
நம்மளுக்கு நடந்து கட்டுத பாப்பான்னு ஏத்திக்கிட்டு ஓடின
எங்க?
கள்ளக்குறிச்சி உதயகுமார்
ஓ, நரம்பு டாக்டர் கிட்டயா? உதயகுமார் கள்ளக்குறிச்சியில. ஆமா, பெரிய டாக்டரு.
இப்படி தூக்கி ஒரு ஊசி போட்டான். அந்த ஊசி போடும்போது நின்னா பொத்துருவேன் தான்.
ஒண்ணு வேலை வேலைக்கு ஆகல.
கள்ளக்குறிச்சில ஏத்துற புண்ணியமாக்கம்.
விழுப்புரம் பக்கம் இருக்கிறது முண்டியம் பாக்கம்.
அந்த புண்ணியமாக்கத்துல கொண்டு பெட்டு
முண்டியம் பாக்கங்கிற.
ஊரை மாத்திட்டீங்களா?
நீ மாத்திர
எட்டு நாள் கொண்டு பெட்டில வச்சிருந்தேன்.
வச்சிருந்த.
அந்த ஊசி போடும் பார்த்தா நிப்பான்.
வைக்க சோந்து சோந்து குந்தூராளே
ஏன் அப்புறம் அங்க டாக்டர் ஒண்ணும் சொல்லியா?
மண்ணு டாயில்மெண்ட் கொடுத்தாரு.
அது சரி, சீக்கிரம் சரியாகணும்னு.
அப்போல ஆஸ்பத்திரியில கொண்டு வாங்கி கொண்டு தேய்னாரு.
சேச்சா வாங்கிட்டு போனியா?
முன்னூத்தி முன்னூத்தி முப்பது ரூபா போட்டு மண்ணி டாயில்மெண்ட் வாங்கி வந்தேன்.
வாங்கிட்டு போனியா?
எப்படி சாமி தேய்க்கணும், என் பிச்சு நல்லா இருக்கணும்னு சொன்னேன்.
சரி.
இன்னும் கொஞ்ச காலத்துக்கு மணி ஆட்டணும் சாமின்னு சொன்னாங்க.
ஆ ஆ
அடியில இருந்து நுனி வரையும் தேய்க்கணும்.
தேச்சியா?
இந்த பாவி முண்டை மறந்து போன
என்னாச்சு?
நான் நுனியில இருந்து அடி வரையும் தேய்ச்சேன்.
நல்லா ஆயிடுச்சா?
அது சுத்தமா வெந்து போய் காத்து வாங்குறான்.
என் மானகட்ட மாடு வாங்கிட்டவள வயல கந்தவள வக்கத்தவள சிக்கத்தவள பொங்கத்தின.
நல்லா குந்துரா, ஏ ஏ சாட்டரைக்கு நல்லா குந்துரா, அதான் சிரிக்கிற நல்லா குந்துரா. இவனை தான் அம்மா லைட்டு போட்டவங்க லைட்டு ஆடுறா கேட்டா. இந்த நேரத்துக்கு எனக்கு கருப்பு லைட்டா போட்டு காட்டுறா. ஏ சாட்டை நல்லா குந்துரா.
ஏட்டே ஏண்டி என் பங்கமான மானகட்ட மாடு,
நானே மணிமா
ஏண்டி என் பங்கமானவள சும்மாவா சொன்னாங்க? ஊரே போமா உருளைக்கிழங்கு சொன்னாயுமா கருணக்கிழங்கு சேக்காலத்தி
ஆறுகிட்ட நீ கதை போடுற ஊர போமா உரைங்க.
ஒண்ணு கிட்டதான் சொன்னாயுமா கருணக்கிழங்கு.
எங்க கணக்குத்தான் எச்சல, அதை ஈர்த்துக்கிட்டாலே தான் ஆசனூர் தச்சல.
ஆ சேட்டா நொந்து போன சத்த ரோட்டில கொட்டி ஒரு நட்ட லோட அடிச்சனாலே கூட்டு காட்டுன்னு சொன்னாங்க சேக்காலத்தி.
எட்ட கோயிலுக்கும் திட்டக்குடிக்கும் ஒரே பாட்டை, உன் துணியை தூக்குனா ஓட்டை.
ஆ ஏட்ட சிம்மா மந்திரி கோட்டை உன் சிமிக்கு ரெண்டு ஓட்டை. ஆ
எட்ட புள்ள வறுத்து புள்ள வறுத்து என்ன புடின்னா கோயூர்ல எனக்கு புல்லு வறுத்து எந்த புடின்னா.
ஆ சேட்டா நல்லா இருக்குதா நாயம், என் சேலையில இருக்குதா சாயம் சேக்கால.
சிம்மா மந்திரி கோட்டை என் சிமிக்கு நின்று ஓட்டை.
சேட்டே
அட்ரா செருப்பட அட்ரஸ் அடிச்சுக்கிட்டு ஒருத்தன் மெட்ராஸ்.
ஆ ஏட்ட
பத்தினி பத்தினி பஞ்சாங்கத்துல இருந்து தான் நீ பத்து பத்து போனு கோயூர்ல சாதகம் சொல்லிட்டான்.
ஆ என் மானகட்டவள ஏய் இந்த மாதிரி என் வக்கத்தை சக்களத்தி சிக்கத்தை சக்களத்தி.
நீ வீட்டுல சாண்டாச்சு வாடா.
ஏட்டே ஏண்டி என் பங்கமான சக்களத்தி பல்லு ஒண்ணு சொல்லுமா பங்க மட்டும் நிக்குமா?
எட்டு உண்மையுமே எங்க சொந்த எங்க மாமனார் தான்.
ஆ என்னடி?
காலையில ஆறு மணில இருந்து
ஆ
பன்னெண்டு மணி மட்டும் இந்த சைக்கிளை தூக்கிட்டு அலையிறான் கடவுளே.
ஆ
அதை நினைச்சா என் உடம்பு அப்படி
ஹாய் ஏண்டி அதுக்காக நீ ஐவுற?
மதம் கொண்டாடுதான்.
ஏச்சிக்கு பாய் மூடு. பல்லு ஒண்ணு சொல்லுமா பங்க மட்டும் நிக்குமா? ஒருத்தர் ஒண்ணு சொல்லுமா ஒன்னு எட்டு உன் வீட்டுக்கார இந்த கோயில் ஊர்ல போல் வாங்கி நிப்பியா சாக்காலத்தி.
புதுசா போட்டாலும் தோடு, எட்டு புதுசா போட்டாலும் தோடு.
ஆ ஆ
கோயூர்ல அவ பிச்சை வச்சான சூத்துல சூடு.
யாரு சொன்னா? என்ன என் மானகட்ட மாடு ரொம்ப எப்படியா சக்காலத்தி வாங்கத்தினோட வயல்களோட பக்கத்தோட பொடிய ஊர சக்காலத்தி வாய மூடு.
யாரு மேல கை வச்ச?
சேட்டை வா மேலதான் எட்டாங்க பாரு அப்படியே உதப்ப சக்காலத்தி.
ஒண்ணு சொல்லி குத்தம் இல்லை.
ஏன்
என் எடுத்து போட்டு அடிக்கிறான். ஒண்ணு சொல்லி குத்தம்.
ஏண்டி?
எனக்கு வந்த நக்கி சரியில்லை.
ஆ.
அந்த நக்கி சரியா இருந்தா என் மேல கைய வைப்பியா?
ஏன்?
கொண்டவன் சரியா இருந்தா குப்பையை சண்டை பிடிப்பான்.
ஆ.
இவனை ஏஞ்சி வந்து அடினா அவன் தடியை தூக்க நேரம் ஆகும்.
ஏட்டே, நீ இவ்வளவு வர அசிங்கமா பேசுறியே, இந்த ஒரு மகமாரி பார்த்து.
ஏடா ஆனந்தா, உனக்கு ஓக்கப்பட்டு வந்த நாளா எனக்கு மாங்காய் இளநீரு சாண்டா நக்கி எனக்கு மாறாதே கண்ணீரு. பொய்யாரிக்கு மணி ஆடுறா எங்க கொண்டு கொடுக்குறோன்னு தெரியல. ஆயா
பச்சை
சாமி, இவனை விட்டு அவனை பிடிச்சம்மா.
யாரடி?
இந்த நக்கி விட்டு முருகத்தை நக்கி பிடிச்சா
பங்கமானவள.
ஏன்னா எங்க போனாலும் ரெண்டு பேரும் ஒண்ணா தண்ணி கொடுக்குறான்னு ஒரு ஜாட நக்கியோ. என் ஊர்ல பொறுக்கி தின்ன நானே
ஒண்ணு ஐம்பத்தொன்னு ஆச்சுடா.
யார்?
மணி ரெண்டாக போகுது.
தடப்பா இந்த இவன் வயசு என்ன ஆகுது?
மணி ஏற்கனவே ரெண்டு தான். மணி ரெண்டு ஆக போகுது.
எனக்கு சிரிடா
எனக்கு இங்க வருது.
சரி, என் பங்கமான நாய.
நடந்து.
ஏ காலை வைக்காத, காலை வைக்காத.
எதுக்கு ரெண்டு பேரும் காவி கட்டுறீங்க? கொண்டாட்டி உங்களுக்கு என்ன?
ஏய், ஏய், எடுத்து மேல போடுறியா?
ஏய், என்னடா இது?
இதுல பூச்சாடி
ஏட்டே, என் பங்கமான நாயே. ஆ. ஏன்டி அப்புறம் மண்டையா சொல்றீர?
கேட்கவே இல்லை.
தாம்படி என்னங்கிறான்.
ஆ.
ஒரு ஒரு நாளைக்கு முடியலன்னா
ஏண்டி முனகிட்டே இருக்கிறாரு?
ஆ.
எங்க போற எவனையா பாக்குற, எங்க போற எவனையா பாக்குற, எங்க போற எவனையா பாக்குறாங்களாம்.
ஆ.
போய் சரிக்கு வந்து மணி கிடுக்கிடுன்னு ஆட்டுறான்.
ஆ.
என்னடா பூசாரி விடிஞ்சு போச்சு ஆட்ட நக்கேன்.
அம்மையா வாடி அம்மா.